அன்னவாயும் புவி சூடும் உலகமெல்லாம் அங்கே வருகையுடனே ஆண்டான் வல்ல அரக்கன். அரக்கன் தேசம் புவி சூடும் அவனி எல்லாம் அங்கே திறமையுடனே ஆண்டான் வல்ல அரக்கன். அரக்கனாரில் ஒரு நல்ல கடமை வாங்கி அங்கே அசையாத ஒரு மணியும் கட்டி ஐயா எல்லை இல்லாத பாதாளத்தை, எல்லை இல்லாத பாதாளத்தை அங்கே அரசு செய்து வரான் வல்லரக்க. அங்கே அரசு செய்து வரான் ஐயா வல்லரக்க ராசனுக்கு பாதாள உலகத்தில் மந்திரியான் தலையாரி மற்ற உள்ள சைனியம் காவலராயவலரா அவனுக்கு தண்டர்களாம் தலையாரியா அரக்கனுக்கு ஏவலரா. ஏ பொல்லாத வல்லரக்க பாதாளத்தை பட்டம் கட்டி பவசுடனே ஆண்டு வாரம் ஆண்டு வரும் அரக்கனுக்கு கோபுரமும் முன்னால கொடிமரமும் தங்கத்தால ஆனகட்ட சாவடியா அசைந்திருக்க மண்டகமா குதிரை கட்ட சாவடியா. அரக்கனுக்கு கொழுவிருக்க மண்டகமா அவனே சாவடியா. எனக்கு பந்தடி மேடைகளா ஏ பல்லாக்கு ஜாவடியா
வேடியா
அசுரமன்ன அரக்கனுக்கு
அரக்கனுக்கு
ஏ ஏழுரையும் கோபுரமா
கோபுரம்மா
எதனால் ஒரு மண்டகம்மா அந்த வல்லரக்கராசனுக்கு
அம்மா ராஜனுக்கு
ஏ 56 அரசர் எல்லாம் அவதி பணம் கொடுத்துவாரா, அரக்கனை அடிபணிந்து வணங்குவாரா, அந்த இருச பணம் கொடுப்பாரா,
அரசரெல்லாம் கொடுத்து வர வாரோ ஆரே
யாவர் தொழில் செய்யுவார்? அந்த வல்லரக்கராசனுக்கு கப்ப பணம் கொடுப்பாரா, அவனை கையை கட்டி வணங்குவார், ஏ பகுதி பணம் கொடுப்பாரா வல்லரக்கராசனுக்கு அவர்கள் பணிந்து அங்க நடப்பாரா? பகுதி பணம் அரக்கனை பணிந்துதானே. ஆதி ஒரு பாதாள தேசத்தை, ஆதி ஒரு பாதாள தேசத்தை ஆண்டு வந்தான் வல்லரக்கராஜதன்.
ஆமையா.
அமையா
ரிஷிமுகாவர்ணனுக்கும் இரத்தக்கண்ணி ஆட்சியாளுக்கும் பிள்ளை இல்லாத இருவருக்கும் வல்லமை துருவத்தோடு பிறந்ததினால் அவன் பெயர் வல்லவன்.
ராட்சிதாளுக்கும்
வல்லவன்.
வல்லவன் என்று
அரக்கர் குலத்திலே அவதாரம் செய்ததால் அவனுக்கு பேரு அரக்கன்.
அரக்க அரக்க
நம்ம கொடுக்கலையா பேரு?
பேர் கொடுக்கமில்ல.
கொடுக்கலையா?
மூக்க மூக்காயி,
முக்காயி,
ராக்கே
ராக்க ராக்காயி,
ஆமா,
ராக்காயி.
வெள்ளையே வெள்ளையம்மா,
வெள்ளையம்மா, சொக்கச்சி, அதானே
சொக்கேன் சொக்கச்சி. ஆமா
வேலாயுதம் வேலம்மா
அதானே அம்மா அப்படிதான்
ஆமா வேலம்மா சரிதானே.
அப்படின்னு இந்த பேர் விடுற மத்தியாரா?
அது பூரா பழைய பேரு,
அதானே.
அதெல்லாம் பழைய பேர்.
பழைய பேரு
ஆமா,
இப்ப புது புது பேர் வந்துடுது.
புது புது இங்கிலீஷ் மாடல் வந்து அதானே.
வந்திருக்குல்ல. இப்போ செல்ல பத்திர பேர் கொடுக்காவோ?
அம்மா ஆமோ
அதே போல வல்லமை துருவத்தோடு பிறந்ததினால் அவனுக்கு வல்லவன் என்றும்,
ஆமா
என்றும்
அரக்கர் குலத்திலே அவதாரம் செய்தனால் அவனுக்கு பேரு வல்லரக்கன்.
வல்லரக்க வல்லரக்கன்
அப்படி
ஒரு மகன் திருமகனை சீராட்டி தாலாட்டி வளர்த்தார் ரிஷிமுகவர்ணனும் இரட்சக்கண்ணியும்.
அமையா.
வளர்த்த மகனை 16 வயது வரை படிக்க வைத்து 21 வயதிலே பவளக்கண்ணி என்னும் என்னாலே பாணிக்கிரகம் செய்து வைத்து, நம்ம பாணிக்கிரகம்னா திருமணம் தான்.
படிக்க வைத்து திருமணம் முடிச்சு வச்சு, திருமணம் தானே
கல்யாணம் முடிச்சு வச்சு
கல்யாணம் முடித்த 21 வயதான பாலகனான வல்லரக்கனுக்கு 56 தேசத்தையும் பட்டம் கட்டி ஆளக்கூடிய ராஜரீக பொறுப்பையும் கொடுக்கிறாங்க.
அரக்கனுக்கு
அப்படி ஆமையா.
கொடுத்தார்கள்.
ரிஷிமுகாவர்ணன் ஆண்டதுக்கு பின்னாலா அவருடைய அருந்தவ செல்வம் வல்லரக்க
வல்லரக்கு
வல்லரக்க
செங்கோல் கைப்பிடித்து சிம்மாசனத்தில் ஏறி 56 தேசத்தையும் அரசாங்கம் பண்ணுதார்.
பண்றோம் பண்றோம்
பண்ணிக்கிட்டு இருக்கிறார்.
நம்ம வாரிசு வந்துடணும்ல.
கண்டிப்பா வாரிசுன்னு ஒண்ணு வேணுமில்ல.
வந்துடணுங்களா ஐயா.
ஆமா, 56 தேசத்துக்கு அதிபதி சக்கரவர்த்தியாக ரிஷிமுகாவர்ணன் ஆண்டதற்கு பின்னால அவருடைய மகன் வல்லரக்க ராசாங்க பொறுப்பத்துக்கு வர.
ஆக வந்துட்டார் வந்துட்டார். அம்மா வந்துடுவார்ல.
அப்படி ராஜாங்க பொறுப்புக்கு வந்த வல்லரக்கன் ஒரு 6 மாச காலம் நல்லா இருந்தார்.
நல்லா அழகா இருந்தார்.
நல்ல நல்ல பேரா வாங்க
நல்ல பேர் வாங்கினா நல்ல அரக்கம்னு பேர் வாங்கினார்.
அம்மா நல்ல அரக்கம்னு பேர் வேணார்.
வல்லரக்கனா இருந்தவன் நல்லா இருந்ததுனால நல்ல அரக்கனா இருந்தார்.
இருந்தான்.
56 தேசத்துல இருந்து வரி பணம், கப்ப பணம், இருதா பணம், பகுதி பணம், வரி வட்டியெல்லாம் வரவோ பணத்தை கண்டா வல்லரக்கன் பாவி மதிய இழந்துட்டான்.
காணிக்க போனோம். வரும்போது இழந்துட்டாரே.
ஏ புத்தி இழந்து போனான், புத்தி இழந்து போனான் ஐயா.
அப்படியானே
ஆமா,
சொல்லுவாங்களா, பணம் பாதாள வர தொலைக்குமா?
தொலைக்கும்ல.
அவன் ஆண்ட பாதாளத்தை போய் பணம் பார்க்கவும் 56 ராஜாக்கள் கொடுக்கக்கூடிய பணத்தை கண்ட உடனே ஏ பணம் நமக்கு வந்து வருஷ வரிசையெல்லாம் குமியுது.
பார்க்கவும் கண்ட உடனே குமிது குமிது.
அப்ப நம்ம போட்டது சட்டம்,
சட்டம் சட்டம்
நம்ம வச்சது வருஷம்.
நம்ம வச்சது வரிசை.
வரிசை.
அதானே
நம்மளே 10 பணத்தை கண்டுட்டா நம்ம மாநிலம் நம்மளையே கையில பிடிக்க முடியலையே.
ஆமா, கையில பிடிக்க நில கொண்டு நிக்க முடியலையே.
என்ன வார்த்தை, என்ன வார்த்தை வரான் ஐயா.
அதானே
அதானே
பறந்துதானே
ஒரு 1000 நோட்டு 2000 நோட்டு கையில கிடைச்சிருன்னு வச்சுக்கோங்க.
வச்சுக்கோங்களேன்.
அதுக்கு ஒரு வெள்ளை சட்டையை போட அது பணம் தெரியற மாதிரி பைக்கில் வச்சுக்கிட்டு மாத்த மாட்டான்.
வச்சுக்கிட்டு மாற்றவே மாட்டானா? மாற்ற மாட்டான்.
பைக்கில் யாருமா தெருவை 3 மணி சுத்தி சுத்தி வருவாங்களா,
ஆமா, இருக்கிற ரூபா தெரியட்டும்தான்.
ஆமா, சுத்தி சுத்தி வருவாங்கள.
அந்த ரூபா பணத்தை இருக்கிறது தெரியணுமா?
தெரியணுமாம்ல. அதானே.
அதை தாண்டி அப்படி பந்தா பண்ணுதான்.
ஆமா,
ஆனா நம்மளையே கையில பிடிக்க முடியல. 56 தேசத்துல இருந்து வல்லரக்கனுக்கு வரி பணம் வரவும்
வரும்போது
வரவும்
நாட்டுல இல்ல ராசாங்கத்துல உள்ள பணமெல்லாம் அவன் கைக்கு வரும்போது அவனை கையில பிடிக்க முடியுமா?
கையில பிடிக்க முடியாதுல்ல.
முடியாதுல்ல.
அப்ப நினைக்க வல்லரக்க பணம் தான் நமக்கு வந்து பெருமையா குமித, நம்ம ஏதோ தெய்வத்தையும்
என்ன நினைக்கிறான்?
ஏன்
கும்பிடணும்,
நம்ம எதுக்கு கும்பிடணும், நம்ம எதுக்கு வணங்கணும் தெய்வத்தை?
கும்பிடணுங்க?
காசே கடவுள்ட்டான்.
அதானே
அதானே.
அந்த வல்லரக்கனுக்கு காசு தான் கடவுளா தெரியுது.
ஆமா,
தெரியுது தெரியுது.
தெரியுது தெரியுது ஐயா.
அப்ப இனிமேல நம்ம தெய்வத்தை கும்பிடக்கூடாது.
கூடாது.
கும்பிடக்கூடாது.
என்ன அஜரமன்னனாகிய வல்லரக்கன் ஆறில் ஒரு கடமை என்று ஆகாத சத்தம் போடுதா?
போட்டதார்.
ஆறில் ஒரு கடமைனா என்ன சத்தம் போட்டான் தெரியுமா?
என்ன போட்டார்?
6 கோட்டை தவஞ்சு தானியங்கள் இந்த பூமியில விளைஞ்சா
விளைந்தால்
விளைஞ்சால்
6 கோட்டையில 5 கோட்டை வல்லரக்கனுக்கு,
ஓ அரக்கனுக்கு
அரக்கனுக்கும்
ஒரு கோட்டை உழுதவனுக்கு.
சம்சாரிக்கு சம்சாரி ஒரு கோட்டை.
அதானே பாடுபட சம்சாரிக்கு சட்டம் போட்டான். அதானே அங்க தாரும்பு கூட மிச்சம் இருக்காது.
அதானே ஒண்ணு மிச்சிருக்காதுல்ல.
பாடுபட்டவனுக்கு ஒரு கோட்டையா இருந்து நீங்க வல்லரக்கனுக்கு 5 கோட்டையா?
5 கோட்டையா இப்படி போய்
5 ஓட்டையாமையோ
இப்படி ஆகாத சத்தம்.
சட்டம்
போட்டான்.
உழுதவனுக்கு ஒரு ஓட்டை கொடுக்காத விளங்குவானா?
வணக்கம் ஐயா.
அது தாங்க மாட்டாமல. அதானே.
அப்படி பாடுபட ஜமீன்தார் வேத்துல அடிக்கான்.
அடிக்காமையா.
அப்பேற்பட்ட வல்லரக்க இன்னும் பாதாளத்தை எப்படி ராசாங்கம் பண்ணதான் தெரியுமா?
ஆமா, பண்ணிட்டு வரான்.
அவன் கோயிலுக்கு போக மாட்டான்,
போக மாட்டான், போக மாட்டான்,
கோயிலுக்கு போக மாட்டான், அரக்கன் குலதெய்வத்தை வணங்க மாட்டான்.
வணங்க மாட்டான்.
ஏ பொல்லாத வல்லரக்க அவன் கடவுளை நினைக்க மாட்டான்,
நினைக்க மாட்டான்,
காவி வேட்டி கட்ட மாட்டான், அரக்க உடையவன் நினைக்க மாட்டான், அவன் உத்திராட்சம் போட மாட்டான், அவன் சிவனார நினைக்க மாட்டான்.
கட்ட மாட்டான், நினைக்க மாட்டான், போடே மாட்டான், மாட்டான்.
திருநீரு பூஜமான் பகவானை நினைக்கவா பஞ்சாச்சாரம் பூஜமான் பொல்லாத வல்லரக்க கோயிலெல்லாம் அடைக்க சொன்னான், கொலகளவு பண்ண சொன்னான். தான் தான கடவுள் என்று, தான் தான கடவுள் என்று அரக்கன் தன்மனதில் எண்ணுவானா? ஆமா, அரக்கன் தன்மனதில் ஏ பொல்லாத வல்லரக்க ஒருவன் தான கடவுள் என்று அவன் உள்ள தீரை எண்ணிட்டான். ஏ அஜுனமன்ன வல்லரக்க அவன் சிவனார் என்று சொன்ன வேற அரக்கன் சிரசரண்டா அறுப்பானான். அவன் ராமா என்று சொன்ன வேற, நாமா என்று சொன்ன வேற அரக்கன் நாவர் என்றா அறுப்பானா? இனி பொல்லாத வல்லரக்க பொல்லாத சட்டம் போட்டு இந்த பாதாளத்தை ஆண்டு வாரா. என்ன அட்டுழியம்லாம் பண்ணுதான் மத்தியா வல்லரக்க.
என்ன சட்டெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
கோயில் அடைக்க சொன்னான், கொலகளவு பண்ண சொன்னான்.
அம்மா பண்ண சொன்னோம்.
கோயில் அடைக்க சொன்னது அன்னைக்கு வல்லரக்கத்தான் முத முத கோயிலை பூரா இழுத்து பூட்டியிருக்கான்.
அடைச்சிருக்கான். ஐயோ
அவன் கோயிலை பூட்ட போய் தான் இப்ப இறையில பாத்தீங்கன்னா 2021 ஒரு கொரோனான்னு ஒரு நோய்.
கொரோனா ஏப்பா
கொரோனா 2 வருஷமா கொரோனா அடைச்சில்ல.
அந்த கொரோனா நோய் வந்து கோயிலை பூரா இழுத்து போட்டுனுச்சு.
கொடிய நோய்
அடைச்சில்ல ஐயா.
பூரா அடங்கி விட்டாங்கல்ல.
ஆமா, எங்கேயும் கோயில் கூட நடக்கிற நம்ம பாடலாம் பெரும்பாடு.
அதானே.
பெரும்பாடு பெரும்பாடு.
ஆமா, வெள்ளைக்கார பாடு எல்லாரும் வேறு பாடும் பெரும்பாடு.
இன்னை வரைக்கும் அடைக்க முடியாம அடக்கி.
இன்னும் ஒரே மாசம் கட்ட வேண்டியிருக்கனே.
அப்படியானே?
எதுக்கு அதே வண்டிக்கு எடுத்த இது குழு.
ஆமா, இன்னும் ஒரு மாசம் கட்ட வேண்டியிருக்கு. ஆமா ஆமா, அப்ப எடுத்த குழு.
இவர் ஒரு சிந்தியா தான் அடக்கி.
அதானே.
அப்ப வல்லரக்க அந்த காலத்துல கோயிலை பூரா இழுத்து போட்டு நம்ம கண்ணால பாக்கல.
ஆமா, பாக்கல ஐயா.
இந்த கொரோனா 2 வருஷம் கோயிலை போட்டுன்னு நான் நினைச்சுக்கிட்டேன்,
என்ன
என்ன
இப்படித்தானே வல்லரக்கனும் கோயிலை பூட்டியிருப்பான்.
அடக்கி வச்சிருப்பான்.
இருப்பான் அடங்கி சொல்லிட்டு இன்னைக்கு கொரோனா வந்துருச்சு.
வந்திருக்கு.
அப்படி
ஆமா,
ஒரு காய்ச்சல் வந்துருக்காம்ல. என்ன காய்ச்சல்?
அதானே.
ஒரு காய்ச்சல் ஒன்று வர்றாம்ல கேரளாவில்.
அப்படியா?
சுக்குனியா கச்சேரி.
கேரளா கூட வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க.
அப்படியா?
நிபா வைரஸ், நிபா வைரஸ்.
திபா ரைஸா?
ம்.
அதானே ஜபா
என்ன என்ன கச்சேரினா? ஜபா வயலு.
அப்ப இந்த கோயிலெல்லாம் வல்லரக்க இழுத்து போட சொன்னா, கொலகளவு பண்ண சொன்னா, நெத்தியில திருநீர் பூச மாட்டான், நெஞ்சார சிவனை நினைக்க மாட்டான்.
நான் சொன்னான் சொன்னான். அம்மா மாட்டாம் ஐயோ.
கடவுளை நினைச்சது கிடையாது, வல்லரக்கம் காய் வெட்டி கட்டினதும் கிடையாது.
கிடையாது கிடையாது.
பகவானை நினைச்சதும் இல்ல, வல்லரக்கம் பஞ்சாட்சரத்தை எவரையும் கோயிலுக்கே போவாதுன்னு மக்களுக்கு பூரா சட்டம் போட்டுட்டான்.
பூசதும் கிடையாது. போட்டாம் ஐயோ.
56 ராசா மக்களுக்கெல்லாம் என்ன சொல்லிட்டான்?
என்ன போட்டான்?
நாடாளு மக்களுக்கும் நாடாளு ராசாக்கள் யாரும் கோயிலுக்கு போகாதீங்க.
போயிடாதங்கோ.
இந்த வல்லரக்கனுக்கு என்ன காப்பு, தேனும்பாலு, இளநீர் அபிஷேகம் எனக்கு நடத்துங்க.
இந்த அரக்கனுக்கு வந்து நடத்துங்க.
6 கால பூஜை அந்த கல்லுக்கு நடத்தாதீங்க, எனக்கு நடத்துங்க.
அந்த அரக்கனுக்கு வந்து செய்யுங்க. அதானே பாட்டி.
இப்படி பொல்லாத சட்டம் போட்டு பௌலோக ராஜ்யத்தை ஆண்டு வாரான் வல்லரக்கன்.
ஆமையோ.
இவன் போட்ட சட்ட திட்டம் எல்லாம் கைலாசத்துக்கு தெரியுது.
பகவான் இருந்து பார்த்துட்டே இருக்காரு.
கைலாசத்துல யார் இருக்கா?
கடவுள் இருக்காருலோ.
சிவனும் பார்வதியும் அங்க இருக்கா.
ஆமா
சத்தியம் சிவன் இந்த வல்லரக்கம் போட்ட சட்டத்தை பார்த்து இவன் நாட்டுல மாதம் 3 மழை பொழிஞ்சு மக்கள் கையில 10 பணம் புரளுது, செல்வாக்கு கூடி போச்சு.
நான் பார்த்து நான் பிறழுத நான் கூட்டிடுத.
அப்ப இவனுக்கு பணம் வந்த பெருமையில பகவானை மறந்துட்டான்.
நான் மறந்துட்டான் அந்த அரக்க.
இந்த அரக்கனுக்கு ஒரு கஷ்ட நஷ்டத்தை கொடுத்தா தான் ஆண்டவன் அவனுக்கு யாருன்னு தெரியும்.
தெரியும் தெரியும் ஐயா.
இந்த ஆண்டவனுடைய அருளால வல்லரக்க நாட்டுல வருணதேவனை கூப்பிடுதாரு.
என்ன செய்தார்? வர்ண பகவான் அழைக்காரு.
வருண பகவான் யாரு?
அவருதான் மலைக்கு அதிபதி.
மலைக்கு அதிபதியே வருணன் தான்.
அதானே ஏ வர்ண பகவான் நான் போய்
வருணனை கூப்பிட்டு, வருணதேவனை, இந்த 56 தேசத்திலையும் மழையே பொழியக்கூடாது, வல்லரக்க நாடெல்லாம் பஞ்சமாக்கிரு
ஒரே பஞ்சமாக்கிரு.
என்ன ஆண்டவன் சொல்லிக்கிறங்க.
என்னங்க
ஏ பாதாள உலகத்தில் 12 வருட காலம் பாரமழ பொழியலை, பஞ்ச நாடா வந்துடும், காலமழ பொழியாம் கடிய பஞ்சம் வந்துடும், அடமழ பொழியாம் ஆகாத பஞ்சமை வல்லரக்க நாட்டுக்குள்ள நாடு செழிக்கலைய, நாடே செழிக்கலை, அங்க நல்ல மழை பொழியலை.
இல்லையா ஹலோ
ஏ நல்ல மழை, ஏ 12 வருடகால் பார பஞ்சம் வந்துடுது, மரக்கா உருண்ட பஞ்சம், மன்னர்களை தோற்ற பஞ்சம், பக்கா உருண்ட பஞ்சம், பத்தாக்கால தோற்ற பஞ்சம், பாதாள உலகத்தீர அரைக்கீரை பிடுங்கி ஒண்ணு அறவயற வளர்த்த பஞ்சம், கொடுப்ப கீரை பிடுங்கி ஒண்ணு கும்பிய வளர்த்த பஞ்சம், முருங்கைக்கீரை பிடுங்கி ஒண்ணு முருங்கைக்கீரை அங்க முழு வயற வளர்த்த பஞ்சம். அந்த பாதாள மக்கள் எல்லாம் 12 வருட காலம் ஏ பஞ்ச வந்த நாளையில தங்க விளையும் பூமியவும்
பூமியவும்
தவட்டுக்கு ஒப்படைத்தார்.
ஒப்படைத்த
பொண்ணு விளையும் பூமியவும் புரசைக்கு ஒப்படைத்தார்.
பூமியவும் ஒப்படைத்த
ஏ பஞ்ச வந்த நாளையில
அலையிலே
சேர்த்த பணமும் போச்சு, சரகுதாலி ரெண்டும் போச்சு,
பணமும் போச்சியா ரெண்டும் போச்சியா
உழுத நிலமும் போச்சு, உழுத நிலமும் போச்சு, அவர்கள் கொண்டிருந்த வீடும் போச்சு. அவர்கள் கொண்டிருந்த ஆண்டவன் அருளால வல்லரக்க நாட்டுக்குள்ள 12 வருஷம் பஞ்சம் தலை விரிச்சு ஆடுது.